வணக்கம் அக்டோபர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை வியாழன் வெள்ளி இரண்டு நாட்களுக்குமே சேர்த்து நாங்கள் சொல்லி இருக்கிறோம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இன்னைக்கு நல்ல நேரம் உண்டு காலை ஏழு நட்டு ஒன்பது என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த வெள்ளிக்கிழமை சுக்கர பகவானுடைய நிலை எங்கே இருக்கிறது என்பதை எல்லாம் அனுசரித்துத்தான் நாங்கள் ராசி பலன் சொல்லி இருக்கிறோம் எனவே வியாழன் வெள்ளி பல ராசிகளுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கிறது என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் மேஷராசிக்காரர்களை வியாழன் வெள்ளி ரெண்டு நாளுமே சிறப்பாக இல்லை பதட்டம் கர்வம் ஆணவம் அலட்டல் எல்லாம் அதிகமாக இருக்கிறது வழிபாடு முக்கியம் பணிவு முக்கியம் நிதானம் பொறுமை அனுகூலமான எண் இரண்டு தெற்கு வெள்ளை வியாழன் ஏழு வடக்கு பச்சை வெள்ளி உங்களுக்கு இந்த இரண்டு நாட்களுமே சிறப்பாக இல்லை அப்படிங்கிறதுனாலே காலையில் சூரியனுக்கும் ராத்திரி விநாயகருக்கும் ரெண்டு நாளும் தீபம் காட்டணும் மனசுக்குள்ளே சில மந்திரங்களை ஓட விடணும் ஓம் நாரதரே போற்றி நான்முகனே போற்றி நந்தகமே போற்றி கருடனே போற்றி அருணனே போற்றி மருகனே போற்றி இந்த ரெண்டு நாளும் ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தகம் செல்ஃபோனில் இலவசமாக இருக்குது கோயிலில் இருந்து காமணி நேரமாவது படித்து பாருங்க சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு காக்கைக்கு மஞ்சள் அல்லது வெள்ளை துணி ஏழைகளுக்கு கொடுங்க காக்கைக்கு பசியாத்துங்க குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க இதெல்லாம் செஞ்சீங்கன்னா இந்த ரெண்டு நாளும் நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது ஜெயிக்கிறீர்களோ இல்லையோ மாட்டீர்கள் தோற்கே ரெண்டு நாளுமே சூப்பர் கலகரிங்க சந்தோஷம் நல்ல நாளாக இருக்கும் உங்க பலமான பெருந்தன்மை புத்தி கூர்மை ஜெயிக்கும் நல்ல நாள் அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு வியாழர் ஏழு ஒன்று தெற்கு மேற்கு பச்சை மஞ்சள் வெள்ளி இந்த ரெண்டு நாளும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால திருஷ்டியும் பொறாமையும் இருக்கும் விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கொண்டே இருக்கட்டும் ஓம் தத்தாத்ரேயரே போற்றி தாமரவரணியே போற்றி ஸ்ரத்தா தேவியே போற்றி சியவணரே போற்றி ஆண்டாள் அருளிய நாச்சியார் திருமொழி ரெண்டு நாளும் படித்து பாருங்கள் சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க இதெல்லாம் குலதெய்வத்தை நினச்சி செய்யுங்க திருஷ்டி பொறாமை குறையும் மற்றவங்களுக்கு உங்க மேல நல்லா நாளாக இருக்கும் பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும் உண்டு கலக்கிறீங்க பேச்சு ஜெயிக்கும் இரண்டு நாட்களும் சூப்பர் அனுகூலமான எண் ஏழு ஆறு கிழக்கு மேற்கு பச்சை மஞ்சள் வியாழன் ஏழு ஒன்று வடக்கு தெற்கு வெள்ளை நீளம் வெள்ளி இந்த ரெண்டு நாளும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால திருஷ்டியும் இருக்கும் விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்துல தீபம் போட்டுருங்க மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கொண்டே இருக்கட்டும் ஓம் தத்தாத்ரேயரே போற்றி தாமரவரணியே போற்றி ஸ்ரத்தா சீயவனரே போற்றி ஆண்டாள் அருளிய நாச்சியார் திருமொழி ரெண்டு நாளும் படிச்சு பாருங்க சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க இதெல்லாம் குலதெய்வத்தை நினைச்சு செய்யுங்க திருஷ்டி பொறாமை குறையும் மத்தவங்களுக்கு உங்க மேல கடகராசிக்கார நேர்களை வியாழக்கிழமை சூப்பர் பிரம்மாதம் கலகரிங்க சந்தோஷம் ஆமா உங்கள் பேச்சு சாமர்த்தியம் பொறுமை நிதானம் மூணு நட்சத்திரத்துக்கும் வெற்றியை தரும் நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும் சந்தோஷம் ஆனால் வியாழக்கிழமை ராத்திரி பத்து மணிலேருந்து சந்திராஷ்டமம் வெள்ளிக்கிழமை முழுக்க சந்திராஷ்டமம் மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது ஜாக்கிரதை நல்லது கெட்டதா தெரியும் கெட்டது நல்லதா தெரியும் இது என்னைக்கு வெள்ளிக்கிழமைக்கு எனவே வெள்ளிக்கிழமை சந்திராஷ்டமம் சிறப்பா இல்லை அனுகூலமான என் திசை நிறம் இல்லை வியாழக்கிழமை ராத்திரி பத்து மணி வரைக்கும் சூப்பர் அனுகூலமான என் இரண்டு மூன்று தெற்கு மேற்கு பச்சை மஞ்சள் கடகராசிக்கார நெயர்களை வியாழன் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு வெள்ளிக்கிழமை சந்திராஷ்டமம் அதனால வியாழக்கிழமை மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும் ஓம் தேவகுருவே போற்றி திரௌபதியே போற்றி துரோணரே போற்றி விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க ஏழைகளுக்கு பசியாத்துங்க வெள்ளிக்கிழமை சூரியனுக்கு காலையில் ராத்திரி விநாயகருக்கு தீபம் போடணும் மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது ஜாக்கிரதையாக இருக்கணும் வழிபாடு முக்கியம் நிதானம் பொறுமை கவனம் குலதெய்வத்தை நினைச்சுக்கணும் ஓ சுக்கரனே போற்றி சுதர்சனமே போற்றி போற்றி சுந்தரனே இந்த ஓடிக்கிட்டே இருக்கணும் ஆண்டாள் திருப்பாவை இதெல்லாம் பண்ணீங்கன்னா வெள்ளிக்கிழமை நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது சிம்ம ராசிக்கார சிறப்பான நாளாக இல்லை ரெண்டு நாளுமே சிறப்பான நாளாக இல்லை பதட்டம் தடுமாற்றம் குழப்பம் அதிகம் வழிபாடு முக்கியம் கர்வம் அதிகமாக இருக்கிறது அலட்டல் அதிகமாக இருக்கிறது ஜாக்கிரதை அனுகூலமான எண் இரண்டு தெற்கு வெள்ளை வியாழன் ஏழு வடக்கு பச்சை வெள்ளி நிதானம் பொறுமை உங்களுக்கு இந்த இரண்டு நாட்களுமே சிறப்பாக இல்லை அப்படிங்கிறதுனால காலையில் சூரியனுக்கும் ராத்திரி விநாயகருக்கும் ரெண்டு நாளும் தீபம் காட்டணும் மனசுக்குள்ள சில மந்திரங்களை ஓட விடணும் ஓம் நாரதரே போற்றி நான்முகனே போற்றி நந்தகமே போற்றி கருடனே போற்றி அருணனே போற்றி மருகனே போற்றி இந்த ரெண்டு நாளும் ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தகம் செல்ஃபோனில் இலவசமாக இருக்குது இருந்து காமணி நேரமாவது படித்து பாருங்க சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு காக்கைக்கு மஞ்சள் அல்லது வெள்ளை துணி ஏழைகளுக்கு கொடுங்க காக்கைக்கு பசியாத்துங்க குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க இதெல்லாம் செஞ்சீங்கன்னா இந்த ரெண்டு நாளும் நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது ஜெயிக்கிறீர்களோ இல்லையோ தோற்கமாட்டீர்கள் கன்னிராசிக்காரனே இருக்க குரு பகவான் கடகத்தில் இருந்து கொண்டு ஏகப்பட்ட உதவிகளை செய்கிறார் அவர் உதவி செய்கிற அஞ்சே ராசிகளில் உங்களது உண்மை இந்த ரெண்டு நாளுமே சூப்பர் வெற்றி உயர்வு சந்தோஷம் பேச்சு சாமர்த்தியம் பொறுமை நிதானம் ஜெயிக்கும் அனுகூலமான என் ஏழு ஆறு தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு வியாழன் ஏழு ஒன்று வடக்கு கிழக்கு வெள்ளை நீளம் வெள்ளி இந்த ரெண்டு நாளும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால திருஷ்டியும் பொறாமையும் இருக்கும் விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்துல தீபம் போட்டுருங்க மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கொண்டே இருக்கட்டும் ஓம் தத்தாத்ரேயரே போற்றி தாமரவரணியே போற்றி ஸ்ரத்தா தேவியே போற்றி சியவனரே போற்றி ஆண்டாள் அருளிய நாச்சியார் திருமொழி ரெண்டு நாளும் படிச்சு பாருங்க சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க இதெல்லாம் குலதெய்வத்தை நினைச்சு செய்யுங்க திருஷ்டி பொறாமை குறையும் மத்தவங்களுக்கு உங்க மேல துலா ராசிக்கார நேயர்களை ரெண்டு நாளுமே சூப்பர் பிரமாதம் கலகரிங்க சந்தோஷம் நல்ல நாளாக இருக்கும் வீண் செலவில்லை வீண் கவலை இல்லை உயர்வு நல்ல நாள் வியாழன் வெள்ளி இரண்டு நாட்களுமே அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு வியாழன் ஏழு எண் எட்டு தெற்கு மேற்கு வெள்ளை நீளம் வெள்ளி துலாமுக்கு எட்டு ராசியான எண் இந்த ரெண்டு நாளும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால திருஷ்டியும் இருக்கும் விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் ஓடிக்கொண்டே இருக்கட்டும் ஓம் தத்தாத்ரேயரே போற்றி தாமரவரணியே போற்றி ஸ்ரத்தாதேவியை ஊற்றி சியவனரே ஊற்றி ஆண்டாள் அருளிய நாச்சியார் திருமொழி ரெண்டு நாளும் படிச்சு பாருங்க சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க இதெல்லாம் குலதெய்வத்தை நினைச்சு செய்யுங்க திருஷ்டி பொறாமை குறையும் மற்றவங்களுக்கு உங்க மேல விருச்சிகராசிக்காரேயர்களை ரெண்டு நாளுமே சிறப்பா இல்லை பதட்டம் தடுமாற்றம் குழப்ப அதிகம் ஜாக்கிரதை வழிபாடு முக்கியம் நிதானம் பொறுமை கவனம் நல்ல நாளாக கட்டாயம் இல்லை பொறுமை அனுகூலமான இரண்டு வடக்கு பச்சை வியாழன் ஏழு தெற்கு வெள்ளை வெள்ளி உங்களுக்கு இந்த இரண்டு நாட்களுமே சிறப்பாக இல்லை அப்படிங்கிறதுனால காலையில் சூரியனுக்கும் ராத்திரி விநாயகருக்கும் ரெண்டு நாளும் தீபம் காட்டணும் மனசுக்குள்ள சில மந்திரங்களை ஓட விடணும் ஓம் நாரதரே போற்றி நான்முகனே போற்றி நந்தகமே போற்றி கருடனே போற்றி அருணனே போற்றி மருகனே போற்றி இந்த ரெண்டு நாளும் ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தகம் செல்ஃபோனில் இலவசமாக இருக்குது கோயிலில் இருந்து காமணி நேரமாவது படித்து பாருங்கள் சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு காக்கைக்கு மஞ்சள் அல்லது வெள்ளை துணி ஏழைகளுக்கு கொடுங்க காக்கேக்கு பசியாத்துங்க குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க இதெல்லாம் செஞ்சீங்கன்னா இந்த ரெண்டு நாளும் நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது ஜெயிக்கிறீர்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள் தனுசு ராசிக்கார நேர்களை ரெண்டு நாளுமே சிறப்பா இல்லை பதட்டம் கோபம் தேவையற்ற குழப்பம் தடுமாற்றம் எல்லாருக்கு வழிபாடு முக்கியம் நிதானம் ஜாக்கிரதை அனுகூலமான எண் இரண்டு தெற்கு பச்சை புதன் வியாழன் புதன் அல்ல வியாழன் ஏழு வடக்கு வெள்ளை வெள்ளி நிதானம் பொறுமை தேவையற்ற பேச்சு பதட்டம் தடுமாற்றம் அதிகம் உங்களுக்கு இந்த இரண்டு நாட்களுமே சிறப்பாக இல்லை அப்படிங்கிறதுனாலே காலையில் சூரியனுக்கும் ராத்திரி விநாயகருக்கும் ரெண்டு நாளும் தீபம் காட்டணும் மனசுக்குள்ளே சில மந்திரங்களை ஓட விடணும் ஓம் நாரதனே போற்றி நான்முகனே போற்றி நந்தகமே போற்றி கருடனே போற்றி அருணனே போற்றி மருகனே போற்றி இந்த ரெண்டு நாளும் ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தகம் செல்ஃபோனில் இலவசமாக இருக்குது கோயிலில் இருந்து காமணி நேரமாவது படித்து பாருங்க சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு காக்கேக்கு மஞ்சள் அல்லது வெள்ளை துணி ஏழைகளுக்கு கொடுங்க காக்கைக்கு பசியாத்துங்க குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க இதெல்லாம் செஞ்சீங்கன்னா இந்த ரெண்டு நாளும் நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது ஜெயிக்கிறீர்களோ இல்லையோ மாட்டீர்கள் மகர ராசிக்கார நேர்களை சிறப்பான நாளாக இல்லை பதட்டம் கோபம் வீம்பு பிடிவாதம் இதெல்லாம் அதிகம் வழிபாடு முக்கியம் நிதானம் பொறுமை அனுகூலமான இரண்டு வடக்கு பச்சை வியாழன் ஏழு தெற்கு வெள்ளை வெள்ளி உங்களுக்கு இந்த இரண்டு நாட்களுமே சிறப்பாக இல்லை அப்படிங்கிறதுனால காலையில் சூரியனுக்கும் ராத்திரி விநாயகருக்கும் ரெண்டு நாளும் தீபம் காட்டணும் மனசுக்குள்ள சில மந்திரங்களை ஓட ஓடணும் ஓம் நாரதரே போற்றி நான்முகனே போற்றி நந்தகமே போற்றி கருடனே போற்றி அருணனே போற்றி மருகனே போற்றி கும்பராசிக்க நேயர்களை சூப்பரான நாள் ரெண்டு நாளுமே பிரம்மாதம் தலைகரிங்க சந்தோஷம் நல்ல நாளாக இருக்கும் பிரம்மாதமான வாழ்க்கை உயர்வு உண்டு சந்தோஷம் உண்டு நல்லா இருக்கு உங்களோட பலமான நிதானம் பெருந்தன்மை ஜெயிக்கும் அனுகூலமான என் ஏழு ஒன்பது தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு வியாழன் ஆறு ஐந்து தெற்கு மேற்கு வெள்ளை நீளம் வெள்ளி இந்த ரெண்டு நாளும் ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தகம் செல்போன்ல இலவசமாக இருக்கு கோயிலில் இருந்து காமணி நேரமாவது படிச்சு பாருங்க சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு காக்கைக்கு மஞ்சள் அல்லது வெள்ளை துணி ஏழைகளுக்கு கொடுங்க காக்கைக்கு பசியாத்துங்க குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க இதெல்லாம் செஞ்சீங்கன்னா இந்த ரெண்டு நாளும் நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது ஜெயிக்கிறீர்களோ இல்லையோ தோற்கமாட்டீர்கள் இந்த ரெண்டு நாள் ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு உங்களுக்கு அதனால வழிபாடு முக்கியம் விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்துல தீபம் போட்டுருங்க ரெண்டு நாளும் மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க ஓம் புஷ்கரமே போற்றி புலஸ்தியரே போற்றி புலகரே போற்றி பார்கவியே போற்றி பரசுராமனே போற்றி பலராமனே போற்றி பரந்தாமனே போற்றி இந்த வழிபாட்டை மந்திரத்தை சொல்லுங்கள் ஏழைகளுக்கு சுண்டல் அல்லது மொச்சை கொட்டை வேக வைத்து கொடுங்க காக்கைக்கு பசியாத்துங்க இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமல் போகும் மீனராசிக்காரே சூப்பரான நாள் நல்ல முன்னேற்றம் மூணு நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்குது ஜெயிக்கிறீங்க வெற்றி அதிகம் உயர் உண்டு நல்ல நாளாக இருக்கும் பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும் வாழ்க்கை வளமாகும் நல்ல நாள் கலக்கறீங்க வியாழன் வெள்ளி இரண்டு நாட்களுமே உயர்வு சந்தோஷம் கடக ராசியில் இருக்கிற குரு வேறு உதவி செய்கிறார் உங்க ராசிக்கு தலைவர் மொத்தத்தில் சூப்பர் அனுகூலமான என் இரண்டு மூன்று தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு வியாழன் ஏழு ஆறு வடக்கு கிழக்கு வெள்ளை மஞ்சள் வெள்ளி இந்த ரெண்டு நாள் ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது உங்களுக்கு அதனால் வழிபாடு முக்கியம் விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க ரெண்டு நாளும் மனசுக்குள்ளே சில மந்திரங்களை சொல்லுங்கள் ஓம் புஷ்கரமே போற்றி புலஸ்தியரே போற்றி புலகரே போற்றி பார்கவியே போற்றி பரசுராமனே போற்றி பலராமனே போற்றி பரந்தாமனே போற்றி இந்த வழிபாட்டை மந்திரத்தை சொல்லுங்கள் ஏழைகளுக்கு சுண்டல் அல்லது மொச்சை கொட்டை வேக வைத்து கொடுங்க காக்கைக்கு பசியாத்துங்க இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமல் போகும் நேயர்களை வியாழன் வெள்ளி இரண்டு ராசிகளுக்கும் சேர்த்து பலன் சொல்லி இருக்கிறோம் நாளை பார்க்கலாம் நன்றி வணக்கம்